இப்ப பிள்ளைகளை நாங்க வளர்க்கிறோம், ஒன்னா ஒன்ன வளர்க்கறதுல எங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் உண்டு. அந்த வளர்க்கக்கூடிய தாய்மார்கள் உம்மம்மாமார்கள் நினைச்சாங்கண்டா, உம்மா வளர்க்காட்டியும் உம்மம்மார்கள் தான் கூடுதலாக பிள்ளையை இரக்கம் காட்டி வளர்க்கிறது இவங்க இருக்காங்க. அப்படி இரக்கம் காட்டாட்டித்தான் சஹாபாக்களோட பிள்ளைகள் இருப்பாங்க, இவர பேர பிள்ளைகள் இருப்பாங்க. சின்ன பிள்ளைகள்ல வந்திருக்கிற பிள்ளைகள்ல சின்னவங்களா பார்த்து ரசூல்லா என்ன செய்வாங்கண்டா, அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு கூப்பிட்டு நானா தம்பிக்குள்ளால சலாம் செலிக்கிறதில்ல, கூட பிறந்தவங்களுக்குள்ளால சலாம் செலிக்கிறதுக்கு வெக்கம். சலாத்தை வந்து எப்படி வச்சிருக்கிறாங்கண்டா, அதாவது வீட்டுக்கு வெளியில தான் சலாம், வீட்டுக்கு உள்ள சலாம் இல்லை. அப்ப வீட்டுக்குள்ளால அல்லாட அமைதி தேவையில்லை எங்களுக்கு, வீட்டுக்குள்ளால அல்லாட பரக்கத்து தேவையில்லை எங்களுக்கு, வீட்டுக்குள்ளால அல்லாட ரஹமத்து தேவையில்லை எங்களுக்கு. அதெல்லாம் வீட்டுக்கு வெளியே போகட்டும், எங்கட வீட்டுக்குள்ளால முசீபத்து இருக்கட்டும். வீட்டுக்கு உள்ள அந்த புள்ள வாரதா இருந்தா, அல்லது நம்மட வீடு இல்லாத வேறவங்கட வீடுகளுக்குள்ள போறதாக இருந்தாலும் பிள்ளைகள் அனுமதி கேட்டு வரணும் போகணும்ன்றதை படிச்சு கொடுக்கணும். சின்ன புள்ளதானே அப்படின்னு நாங்க விட்டுட்டா என்ன தெரியுமா, சின்ன புள்ள வாப்பா அவன் தெரிஞ்சா வந்தான், இப்படி கதவை தட்டி சலாம் சொல்லி உள்ள வரவாமா அப்படின்னு கேட்டுட்டு தான் வரணும் பழக்கணும்.